ஆண்டவர் தொட்டாதான் உணர்வு வரும். ஆண்டவரே என்னை தொடுங்க ராஜா, கேட்கணும், தொடுங்க ஆண்டவரே. ஐந்து அதிகாரம் வரைக்கும் தீர்க்கதரிசி தான், தாயின் கருவிலேயே தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான். இஸ்ரவேலுக்கு யூதாவுக்கு தீர்க்க தரிசனத்திற்காக எழுப்பப்பட்டவன் தான், தீர்க்க தரிசனம் உரைத்தான். ஆனால் ஆறாம் அதிகாரத்தில் அவன் ஒரு மகிமையின் தரிசனத்தை பார்க்கிறான். ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள் வரைக்கும் சிங்காசனத்தில் இருக்கிற தேவனை ஏசாயா தரிசிக்கிறான். அங்கே இருக்கும் காரியங்கள், சிங்காசனம், கேருபீன்களும் சேராபீன்களும் அவரை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஆமேன் தொழுது கொள்ளுகிற காட்சி. அது மாத்திரமல்ல, அங்கே இருக்கக்கூடிய மகிமையான புகை, அந்த ஹெவன்லி, அந்த மகிமையான புகை, ஆமேன், அது பரிசுத்தத்தை அந்த எல்லையிலே கொண்டு போகிறது. அந்த புகையின் தரிசனத்தை பார்க்கிறான். அங்கே இருக்கக்கூடிய அந்த என்விரான்மெண்ட் அவனை பரலோகத்தை காண செய்த உடனே அடுத்த நொடி பொழுது, அந்த அங்கதான் நீங்க கவனிக்கணும், அங்கதான் நானும் நீங்களும் நிறுத்தணும்னு சொல்லுகிறேன். அடுத்த நொடி பொழுது அந்த கண்கள், அவன் கண்ட தரிசனம் அவனை தன்னை பார்க்க வைத்தது. அதுதான் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தினுடைய நான்கு ஐந்து ஆறு வசனங்கள். ஐயோ நான் அதமானே, ராஜாவை என் கண்கள் கண்டது, சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்று சொல்லி தன்னை உணர்கிறாங்க. இதான் இன்னைக்கு தேவை, இதான் எனக்கு தேவை. மகிமையின் தரிசனம் எவ்வளவு முக்கியமோ, பரிசுத்தவான்களை பார்ப்பது எவ்வளவு முக்கியமோ, தூதர்களை கேருபீன்களை பார்ப்பது எவ்வளவு முக்கியமோ, அதை விட இன்னும் ஒரு படி மேலாக ஒரு மனிதன் தன்னை பார்த்து தன்னுடைய நிலைமையை உணர்வதுதான் முக்கியம். அந்த தொடுதலை கொடுப்பதற்காக தான் கர்த்தராகிய தேவன் ஒரு ஆமேன் குரட்டினாலே பரல் பலிபீடத்தில் இருக்கிற ஒரு அக்கினியை எடுத்துக்கொண்டு ஒரு கேருபீன் ஒருவன் வந்து அந்த அக்கினியின் அக்கினியை கொண்டு ஏசாயாவினுடைய நாவை தொட்டு, இன்னைக்கு சொல்றேன், என்ன கர்த்தர் தொடணும்.